அங்கே பாருங்கள், அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அடிபட்டு ஒரு காக்கா செத்து போச்சு. உடனே எல்லா காக்காங்களும் பாருங்கள், எங்கள் ஊரில் இவ்வளோ தான் மொத்த காக்காயே. காக்காய் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. எல்லாம் பட்டாசு வெடித்து வெடிச்சே கொன்னுட்டாங்க. பாருங்கள், அந்த மாட்டி செத்துட்டு தொங்குது பாருங்கள். எல்லாம் வந்து எப்படி கத்துது பாருங்கள். அந்த டம்மு டம்முன்னு பெருசாக வெடிக்கிற பட்டாசு வந்து பண்டிகைக்கும் யாராவது செத்து போனாவும், இப்போ எலெக்ஷன் வேறு வந்துச்சிங்களா, அந்த தலைவர்கள் வர வர எல்லாம் வெடித்து வெடித்து நிறையா காக்கா இருந்துச்சுங்க. எங்கள் ஊரில் எல்லா காக்காயும் சாவடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காக்கா அழுவுதுங்கெல்லாம். இப்படியே தாங்க அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் மாட்டி மாட்டி செத்துருதுங்க. அங்கே பாருங்கள், அந்த கம்பியில் உட்காருது, ஆனால் சாவறதில்ல. ஆனால் ஏதோ ஒரு டைமில் செத்துருதுங்க. அது பாருங்கள், அங்கே மாட்டிட்டு தொங்குது. எவ்வளோ காக்கா பாருங்க. அடிக்கடி இது நடக்குங்க. பாருங்கள் எவ்வளோ காக்கான்னு. மனிதர்கள் செத்தா மட்டும் இல்லை, இந்த காக்காங்க கூட பாருங்கள் கூட்டமாக உட்காந்து இவ்வளோ வந்து ஏதோ அதுங்க பாஷையில் என்ன சொல்லுதுங்கன்னு தெரில, அதுங்க சொல்லி அழுதுட்டு போகுதுங்க. அந்த காக்கா செத்ததுக்காக இவ்வளோ தூரம் செய்யுதுங்க. ஆனால் மனிதர்கள் நாம் தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் கூட ஒரு மனுஷனை திரும்பி பார்க்காம இருக்கிறோம். இந்த காக்கா செத்ததுக்கு எல்லா காக்காவும் சொந்தக்கார காக்காவாக இருக்காது. சில காக்காங்க வந்து உட்காந்து காக்கான்னு கத்துச்சுன்னா எல்லா காக்காங்களுமே வந்துடுது. எல்லாமே உறவுக்கார காக்காங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. பாருங்கள்.